வணக்கம் மக்களே. P C R Act வன்கொடுமை தடுப்பு சட்டம். இது வந்து இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தான் வந்து, அதாவது இந்துக்களாக இருக்கின்ற எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும் தான் இந்த சட்டம் வந்து பொருந்தும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா நெல்லையில் வந்து நேற்றைய முன்தினம் வந்து ஜாகிர் ஹுசைன் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய நபர் பார்த்தீங்கன்னா அதே சமூகத்தை சார்ந்த ஆஹ் தௌஃபிக் முகமது தௌஃபிக் என்பவர் வந்து ஒரு நிலத்தகராறுல மிக கொடுமையான முறையில வந்து சாவடிக்கப்படுகிறார். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஜாகிர் ஹுசைன் அவர்கள் வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியோட பாதுகாப்பு காவல்துறை அதிகாரியாக கூட இருந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அது மட்டும் இல்லாம ஒரு இரு மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து இப்போ ஒரு பதிவு போட்டிருக்காரு, வீடியோவை போட்டிருக்காரு. இது மாதிரி வந்து நிலத்தெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்க, அவங்களால வந்து அவங்க உயிருக்கு ஆபத்துலாம் இருக்கு அப்படிங்கிற ரீதியில வந்து பல்வேறு பேட்டிகளாக தான் கொடுத்திருந்த கொடுத்திருக்காரு. இந்த வகையில பாத்தீங்கன்னா நேற்றைய முன்தினம் வந்து ஜாகிர் ஹுசைன் வந்து மிக கொடுமையான முறையில வந்து தௌஃபிக்கோட ஏற்பாடுல வந்து கொல்லப்படுகிறார். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து தௌஃபிக்கை வந்து நெல்லை காவல்துறை காலில் வந்து சுட்டு பிடிக்க பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மீறி வந்து நியூஸ்லாம் பார்த்தோம், கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆஹ் அதுக்கப்புறம் தான் ஜாகிர் ஹுசைன் அவர்களோட பெண் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அவர்களுடைய பெண் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில பாத்தீங்கன்னா இது மாதிரி ஆஹ் நிலத்தகராறுல பாத்தீங்கன்னா ப பல முறை வந்து ஜாகிர் ஹுசைன் அவர்களை வந்து பல்வேறு கொலை முரட்டுகளை முத கொண்டு அனைத்து விதமான கொலை முயற்சிகளும் வந்து ஏற்கனவே செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறையிலும் இது சம்பந்தமா புகார்லாம் கொடுத்துருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் அவங்க வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில பார்க்கும்போது இன்னொரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் அந்த முகமது தௌஃபிக் அங்கோட வந்து ஜாகிர் ஹுசைன் மேல P C R Act கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ரீதியிலும் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மையிலுமே இதை பத்தி நம்ம கேட்கும்போது ரொம்ப ஷாக்கா இருந்தது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்ல எப்படி வந்து P C R Act கொடுக்க முடியும்? P C R Act வந்து இந்து மதத்தில் இருக்கிற எஸ்சி எஸ்டி மக்களுக்கான ஒரு சட்டம், அது எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா முகமது தௌஃபிக்கை பாத்தீங்கன்னா ஆஹ் கிருஷ்ண அவருடைய இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி. ஆஹ் அப்புறம் வந்து ஒரு முஸ்லீம் பெண்ணை கல்யாணம் பண்ணி ஆஹ் மதம் மாறியிருக்காரு போல. ஓகே, மதம் மாறிட்டாரு, முஸ்லீமாவும் மாறிட்டாரு, அனைத்து விதமான அந்த முஸ்லீமுக்கான அந்த சான்றிதழ் வாங்கிட்டாரு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஜாகிர் ஹுசைன் மீது வந்து எப்படி ஒரு P C R Act போட்டிருப்பாங்க முடியும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல ஒரு கேள்விதான் நமக்கு ஏற்ப முடியுது. சட்டமும் இதை எப்படி அங்கீகரிச்சிருந்தா நமக்கு தெரியல. காவல்துறை வந்து அவங்க மேல எப்படி எதுக்காக இந்த கேஸ் போட்டாங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. P C R Act பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பழி வாங்குவதற்காக ஒரு சட்டம் ஒண்ணு இருக்குதுன்னா கண்டிப்பா வந்து P C R Act கண்டிப்பா சொல்லலாம். இந்த P C R Act மூலியமா பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பதிவு செய்யப்பட்ட வழக்குல பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து போலியான வழக்குங்கிற மாதிரி தான் நியூஸ்ல நமக்கு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒருத்தர் மதம் மாறிட்டாரு, மாறின ஒருத்தர் வந்து மறுபடியும் வந்து எப்படி அந்த இந்துக்களுக்கான அந்த இந்துக்களுக்கான எஸ்சி எஸ்டி மக்களுக்கான சட்டத்தை ஒரு முஸ்லீம் எப்படி பயன்படுத்த முடியும்? உண்மையிலே பார்க்க இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து நமக்கு ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம சட்டமும் இது வந்து எப்படி அனுமதிக்குன்னு தெ- அனுமதிக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஜாகிர் ஹுசைன் அவர்கள் கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு அந்த இது ஆஹ் இது மாதிரி தவறுலாம் செய்யல அப்படிங்கிற ரீதியில வந்து அதுல இருந்து வெளியே வந்திருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலை கண்டிப்பா வந்து தொடர்ச்சியாக P C R ஆக்டுங்கிறது இந்து சமூகத்தில் இருக்கிற எஸ்சி எஸ்டி மக்கள் மட்டும் இல்லாம மதம் மாறினாலும் கூட சரி, நான் இந்த ஆக்ட் வந்து பயன்படுத்துவேன், அதாவது பழி வாங்குறதுக்காக பயன்படுத்துவேன் அப்படிங்கிற ரீதியில தான் இங்க பல பேர் சுத்திட்டு இருக்காங்க நம்ம சொல்லியாகணும். அது மட்டும். அதுக்கப்புறம் P C R Act கண்டிப்பா வந்து P C R Act வந்து நம்ம முற்றிலுமா ஒழிக்கப்பட வேண்டியமா பார்த்தா கண்டிப்பா இல்லைன்னு சொல்லும். P C R Act இருக்கிறது நல்லதுதான், நம்ம இல்லைன்னு சொல்லல. அதே நேரத்துல இந்த வழக்கு மூலமா பழி வாங்குவதற்காக தான் இது வந்து முழுக்க முழுக்க பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற ரீதியிலும் வந்து இது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது உறுதி செய்யப்படுகிறதுன்னு நம்ம சொல்லி ஆகணும். கண்டிப்பா வந்து இந்த P C R Act உண்மையிலே பார்த்தீங்கன்னா நான் போன ஜென்மத்துல வந்து எஸ்சி எஸ்டியா பிறந்தேன், அதனால வந்து இந்த ஜென்மத்துல வந்து என் பகாளி மேல வந்து P C R Act போடுங்க அப்படிங்கிற ரீதியில கூட சொன்னா கூட சொல்லுவாங்க போல. அது மாதிரியான விஷயத்தை தான் ஜாகிர் ஹுசைனோட படுகொலைக்கு முன்னாடி நடந்த அந்த எஸ்சி எஸ்டி ஆக்டுங்கிற அவர் மேல போடப்பட்ட வழக்கும் வந்து உறுதி செய்யப்படுகிறது நம்ம சொல்லியாகணும். உண்மையில பாத்தீங்கன்னா P C R Act ஒரு அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்தது பார்த்தா ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டது சட்டம் தான் அது. ஆனால் அது இன்று மிக கொடுமையான முறையில பார்த்தீங்கன்னா கொடூரமான முறையை பார்த்தா பழி வாங்குவதற்காக தான் பயன்படுத்தப்படுகிறது தான் அந்த சட்டம். கண்டிப்பா அம்பேத்கர் இருந்தாலே சரியா கண்டிப்பா அவரே வந்து இந்த சட்டத்தை வந்து நிராகரிச்சுட்டு போங்கடா அப்படிங்கிற ரீதியில தான் சொல்லியிருப்பார் போல. இந்த வீடியோ பார்க்குற நீங்க எஸ்சி எஸ்டி ஆக்ட் இதுல வந்து திருத்தம் செய்யப்பட வேண்டுமா இல்ல தடை செய்யப்பட வேண்டுமா அப்படிங்கிற ரீதியில வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் இனிமேலாவது இந்த சட்டத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமான்னு.